கிங்டம் திரைப்படத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமநாதபுரம் ஜெகன் தியேட்டரை முற்றுகையிட்ட நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் போலீசார் இருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு மற்றும் வாக்குவாதம் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவுகிறது. தமிழ் ஈழத்திற்கு எதிரான கருத்துக்களோடு கூடிய கிங்டம் திரைப்படம் வெளியாகி திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் இதற்கு தமிழகத்தைச் சேர்ந்த தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அந்த அடிப்படையில் தமிழகத்தில் இந்த திரைப்படத்தை ஓடவிடக்கூடாது என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்ததை தொடர்ந்து இன்றைய தினம் அந்த திரைப்படம் போடக்கூடிய திரையரங்குகளில் நாம் தமிழர் கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த அடிப்படையில் Ramanathapuram Jagan theatre, G S M mall உள்ளிட்ட இடங்களில் இந்த திரைப்படம் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியினரின் போராட்டம் காரணமாக மேற்கண்ட திரையரங்குகளில் இன்றைய தினம் காட்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் திரைப்படம் வெளியாக இருந்த ஜெகன் தியேட்டர் முன்பாக நாம் தமிழர் கட்சியினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து தியேட்டர் முன்பாக வைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட கிங்டம் திரைப்பட பேனரை உடனடியாக அப்புறப்படுத்த சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் திருச்சி ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். இந்த போராட்டத்தில் மாநில ஒருங்கிணைப்பாளர் வெங்குளம் ராஜுகண், இளங்கோ குமரன், திருக்குமரன், வழக்கறிஞர் டேவிட் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
முதல் மதிப்பு கொடுங்க. நான் சார், நீங்க ஏத்த வேணாம். நான் ஏறுறேன்.
அது கொடி.